கிறிஸ்தவ உறவுகளுக்கு வணக்கம். இன்று எனக்கு வந்த ஒரு கேள்வி என்னவென்றால், ஒரு வயதானவர் பணியிலிருந்து ஓய்வு பெறுகிறேன், பெற்ற பிறகு மிகவும் வருத்தமான சூழ்நிலைமை எனக்கு இருக்கிறது, மனசங்கடமாக இருக்கிறது, கவலையாக இருக்கிறது, ஏதாவது ஆலோசனைகள் இருந்தால் கூறுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். எனது மதிப்புக்குரிய ஐயா அவர்களுக்கு நன்றி. இந்த கேள்வி இன்னும் அநேகருக்கு பயன்படும் என்று நினைக்கிறேன். நம்முடைய பணியில் ஓய்வு பெற்ற பிறகு இயல்பாக சில நபர்களுக்கு வருத்தங்கள் வருகிறது. இந்த பணி ஓய்வு வருத்தங்களை பற்றி நான் சில தகவல்களை சொல்லுகிறேன். முதலாவது, நீங்கள் திருப்தியுடன் செய்த வேலையை நினைத்து பாருங்கள். அந்த வேலையின் மூலமாக பலர் உபயோகமாக ஆகியிருப்பார்கள். அவர்களை பற்றி யோசித்து பாருங்கள். இரண்டாவது, மனித வாழ்க்கையில் இதெல்லாம் ஒரு யதார்த்த நிலை என்பதை உணருங்கள். உங்களுடைய உறவுகள் சிலரை பற்றி சிந்தித்து பாருங்கள். இதுபோல் அவங்களும் பணி ஓய்வு பெற்றிருந்தால் அவர்களை பற்றி யோசித்து பாருங்கள். உடனடியாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் அடைய வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்பட வேண்டும் என்றால் உங்களுடைய பேரன் பேத்திகளோடு நேரங்களை செலவழியுங்கள். நண்பர்கள் உறவுகளுடன் மகிழ்ந்து இருங்கள். இந்த வேலை இல்லாத நிலையை குறித்து கவலைப்பட வேண்டாம். கடவுளுடைய வேலையை துவங்குங்கள். இது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரும். கிறிஸ்துவோடு மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள்ளுங்கள். கிறிஸ்துவை பற்றி பிறருக்கு கற்றுக் கொடுங்கள். உங்கள் பணியில் ஓய்விலிருந்து புதிய ஒரு வேலையை, அதாவது கடவுளுடைய வேலையை துவங்குங்கள். புதிய வாழ்க்கையை நீங்கள் துவங்குவீர்கள். கடவுளுக்கு வேலை செய்வது பாரமற்ற ஒரு வேலையாகும், பயமற்ற ஒரு வேலையாகும், ஓய்வில்லாத ஒரு பணியாகவும் அது இருக்கிறது. சீராக் ஞானம் 38ஆம் அதிகாரம் 24வது வசனம் சொல்லுகையில், ஓய்வு நேரம் மறைநூல் அறிஞரின் ஞானத்தை வளர்க்க வாய்ப்பு அளிக்கிறது. குறைவான செயல்பாடு உள்ளவரோ ஞானத்தில் வளர்வர். இதில் என்ன அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணுன்னா, குறைவான செயல்பாடு, அதாவது வேலை இல்லாத நிலையில் இருக்கிறவங்க தான் இந்த ஞானத்தை பெற முடியும். அல்லது விடாமல் வேலை வேலை என்று இருப்பவர்களுக்கு வேத வார்த்தையை தியானிக்கவோ படிக்கவோ நேரம் இருக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த தகவல் உங்களுக்கு போதும் என்று நினைக்கிறேன். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன்.